Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா 20/11/24 50-50 118வது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 19/11/24, அதாவது நேற்றுக்கு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து 74 85 வந்திருக்கு. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் கேப் விட்டு வீடியோ வந்து போட்டிருக்கோம், ஃபஸ்ட் வீடியோ. ஸோ எதிர்பார்த்ததை விட நல்ல வின்னிங் வந்து நமக்கு வந்திருக்கு. ஸோ அது என்ன மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 20/11/24 50-50 118வது ட்ராவோட கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ வந்து ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 7485. ஸோ 4 டிஜிட்கே வந்து பார்ப்போம். ஸோ நம்மளுக்கு வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம போர்டு வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து 4 வந்திருக்கு. ஸோ ஏ போர்டு வரல. ஸோ நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் நம்பர்லாம் கவர் பண்ணிட்டோம். பட் வந்து போர்டு பார்த்தீங்கன்னா போர்டு நம்பர்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான போர்டு வந்து கொடுக்க ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா winning trick numbers all board. So winning trick numbers பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏ போர்டு. ஸோ 4 வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்டு வந்து 8 3 கொடுத்துருந்தோம். ஸோ 8 பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ ஏ பி. ஸோ நமக்கு வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்தும் ஆல் போர்ட்லேருந்தும் ஏபி. ஸோ நிறைய டைம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வந்து நம்மளுக்கு 3 டிஜிட்னு வந்து பாஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. 4 டிஜிட் பாஸ் ஆகிருக்கு, 3 டிஜிட் பாஸ் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் இந்த 6 நம்பர் வந்து எப்போதுமே ஃபோக்கஸ் பண்ண சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்ஸ். ஸோ 4 8 இங்கே ஒரு ஏபி. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து 8 வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும். 8 வந்து 8 3 அதிகமாக நம்மளுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருந்துச்சு. ஸோ 5 அந்தளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணாமல் விட்டுட்டோம். ஸோ 8ஐயும் 3ஐயும் ஃபோக்கஸ் பண்ண அளவுக்கு பார்த்தா 5 வந்து சி வந்துருச்சு. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு 3 டிஜிட் வந்து நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. இல்லாட்டி ஒரு சூப்பரான 3 டிஜிட் நீங்கள் கொடுத்து வந்துருக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இசட் போர்டு. ஸோ 7 பார்த்தீங்கன்னா இசட் போர்டு. ஸோ இசட் போர்டுமே நமக்கு வந்து இதில் தான் பாஸ் ஆகிருக்கு. ஸோ 1 டிஜிட்டில் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு இது போயிருக்கு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு இன்னும் சூப்பரான ஒரு கெஸ்ஸிங் வந்து நம்ம நெக்ஸ்ட் இந்த வீடியோவில் கொடுக்கலாம். ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்மோஸ்ட் நம்பர்ஸ் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி எந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம போர்டு நம்பர்ஸ் பார்க்கலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 6 8 5. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 8 1 2. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 4 8 7. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை நான் வந்து போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது நான் கொடுத்துருக்க போர்டில் ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக்ஸ் பார்க்க போனால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம வந்து கேரளா டியர். ஸோ கேரளா and dear. So ரெண்டுக்குமே வந்து நம்ம வந்து புக்கிங் வந்து சூப்பராக எடுக்கிறோம். ஸோ கேரளா டியர் வந்து யாருக்காவது புக்கிங் போடணும், டிக்கெட் வந்து போடணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் வந்து புக்கிங் எடுக்கிறோம். ஸோ வின்னிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் வந்து 10 நிமிஷத்துலேயே வந்து வின்னிங் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா 3 digit, so 4 digit, next பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் எல்லாமே எடுக்கிறோம். 2 digit single. So வந்து நாலுமே வந்து நம்ம வந்து எடுக்கிறோம். ஸோ யாருக்காவது வந்து கேரளா டியர் டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம். ஸோ வின்னிங் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி 10 நிமிஷம் தான். ஸோ ரிசல்ட் அந்தந்த ரிசல்ட் வந்து 10 நிமிஷத்துலேயும் உங்களுக்கு வந்து வின்னிங் அமௌண்ட் வந்து அக்கௌண்ட்க்கு வந்துடும். ஸோ நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 8 4 7 2. ஸோ 8 4 7 2. So all board பார்த்தோம் அப்படின்னா 1 6. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டு நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி தான் நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நம்பர்ஸ் அப்படின்னா அந்த 6 நம்பர் தான். எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. அந்த நம்பர்ஸ் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 2 டிஜிட்லேருந்து 3 டிஜிட்லேருந்து 4 டிஜிட் கூட பாஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ இதுலேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 2 டிஜிட் 3 டிஜிட் ட்ரை பண்ணலாம். எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா 81, 46, 72, 64, 80 இந்த மாதிரி நீங்கள் வந்து 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 116, 784, 418 இந்த மாதிரி நீங்கள் எப்படினாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ 4 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க கூட உங்களுக்கு கெஸிங்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னா இந்த நம்பர்ஸ் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் ஏபிபிசிசி வந்து பார்ப்போம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 47, 46, 26, 17, 32, 52, 18, 68. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணலாம். எப்படி ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறதுனா ஒன்றுமே கிடையாது. இப்போது 47 அப்படின்னா 74, 17னா 71, 32, 21 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த 2 டிஜிட்ஸை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா 184, 813, 527, 628, 471 867. ஸோ நான் என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போவுமே இந்த பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லா நம்பரையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல. பாக்ஸ் உங்களுக்கு எது உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகுதோ அதை மாதிரி இருக்க பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் அந்த ஆல் போர்டு நம்பரை வின்னிங் டிக்கெட் நம்பர்ஸை மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டு நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு கேரளா புக் பண்ணணும் வந்து அந்த கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம். ஸோ நீங்கள் 100% நம்பி வந்து டிக்கெட் போடலாம். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன வேணாலும் நீங்கள் டவுட் இருந்தால் அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். புக்கிங் டீட்டெயில் மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சூப்பரான வின்னிங்ஸோட பை.